காஷ்மீரில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருக்கக்கூடிய மோடி அங்கிருக்கக்கூடிய மக்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள் என்று. ஹரியானா தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும், காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வரும் என்று யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நம்முடைய பிரதமர் மோடி. நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு தங்கள் உரிமையை காப்பதற்காக பல லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்றைக்கு டெல்லியை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த புறப்பாடு என்பது ஹரியானாவில் பாஜகவுடைய படுதோல்வியை உறுதி செய்வதாக இருக்கிறது. இந்திய அரசியலில் ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் சொல்ல துவங்கியிருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். காஷ்மீரில் தேர்தல் நடைபெற்று வருகிறது. காஷ்மீருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருக்கக்கூடிய மோடி அங்கிருக்கக்கூடிய மக்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள் என்று. இதை கேட்ட அந்த மக்கள் கண்டிப்பாக விழுந்து விழுந்து சிரித்திருப்பார்கள். ஏனென்றால் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இதை சொல்லித்தான் இந்து மக்களை கடந்த நூறு வருடங்களாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடியும் சங்க பரிவாரங்களும் ஆட்சி பெறுவதற்கு வருவதற்கு முன்னால் இதே போன்று ஊடகங்களின் வழியாக அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். விழித்துக் கொண்ட இந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கண் திறந்து பார்த்தபோது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் இந்துக்களுக்கு மூன்று வேளை உணவு இல்லை. மோடியினுடைய ஆட்சியினுடைய சாதனை இது. இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது R S S. R S S நூறு வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட போது இதே வார்த்தையை தான் சொன்னார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆபத்து என்று. ஆனால் இந்துக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக, இந்துக்களுடைய சமத்துவத்திற்காக ஆர் எஸ் எஸ் ஏதாவது செய்திருக்கிறதா? ஒரு துண்டு பிரசுரமாவது அடித்திருக்கிறார்களா என்றால் இல்லை. சரி, இப்போது காஷ்மீரில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருக்கக்கூடிய மோடி அங்கு ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார். அந்த இடத்தினுடைய பெயர் வைஷ்ணோ தேவி. அந்த இடத்தை இவர் ஏன் தேர்வு செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் ஆட்சிக்கு வருவதற்கு மிக முக்கியமான ஒரு இடம் எது? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடம். இன்றைக்கு அயோத்தி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிகழ்வின் மூலமாக தான் சங்க பரிவாரங்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வருகிறார்கள். அவர்களுடைய வளர்ச்சி என்பது இருந்தது. காஷ்மீர்ல அயோத்தி ராமர் கோயில் மாதிரி இவர்கள் அரசியலாக கையாளக்கூடிய இடம்தான் இந்த வைஷ்ணோ தேவி என்று சொல்லக்கூடிய இந்த இடம். இந்த இடத்துல ரெண்டு முறைக்கு மேல மோடி பிரச்சாரத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த இடத்துல தான் போய் சொல்லியிருக்கிறார், இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்ட பிறகு அந்த ராமர் கோயிலுக்குள் இருக்கக்கூடிய பாலராமர் தண்ணீரில் நனைந்து எவ்வளவு அழுது கொண்டிருக்கிறார், வெம்மிக் கொண்டிருக்கிறார், இவர்கள் கையில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே என்று சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்ப இதே அரசியலை காஷ்மீரில் சென்று முன்வைத்திருக்கிறார் மோடி. மக்கள் உடனடியாக கேட்கிறார்கள், நீங்கள் பதினான்கு வருடங்களாக நீங்கள் செய்த ஏதாவது சொல்லுங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் மோடிக்கு எந்த பதிலும் இல்லை. செய்தால் தானே சொல்லுவது. இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் ஹரியானாவிலும் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்கு நான் பிரச்சாரத்திற்கு வரவே மாட்டேன் என்று மோடி அடம்பிடித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இறுதியில் வேறு வழி இல்லை, நீங்கள் சென்றுதான் ஆகணும், ஒரு முறையாவது போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறுதியில் மோடி என்ன செய்திருக்கிறார் என்றால் ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறார். தப்பித்தவரை ஹரியானாவில் ஆட்சி பொறுப்பில் காங்கிரஸ் வந்தால் ஹரியானா மாநிலத்தின் நிலைமை அதோ கதிதான் இப்படி சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அதனுடைய பொருள் காங்கிரஸ் ஹரியானாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வரப்போகிறது என்பதை மோடி தெள்ளத் தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் அவர் அப்படி பேசியிருக்கிறார். ஹரியானாவினுடைய வெற்றி, காங்கிரசுடைய வெற்றி, இனி மோடி நினைத்தாலோ ஆர் எஸ் எஸ் நினைத்தாலோ யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது என்பதை மோடியின் வார்த்தைகளை நிரூபித்திருக்கின்றன. ஹரியானாவுடைய விவசாயிகள் எந்த அளவிற்கு கொதிநிலையில் இருக்கிறார்கள் என்பது தெரியும். ஹரியானாவுடைய வினேஷ் போகத் அவருடைய இருநூறு கிராம் எடைக்காக சங்க பரிவாரங்கள் காத்திருந்தது, அவருடைய பதக்க வேட்டையில் மண்ணள்ளி போட்டது. இதெல்லாம் ஹரியானாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசும்போது நான் ஒரு ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஹரியானாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வர்றாரு. பாதி வழியிலேயே அவர் திரும்பி போகக்கூடிய சூழலை பார்த்தோம். நீங்க போக வேண்டாம், அங்க மக்கள் வேறு மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க, நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு திருப்பி விடப்பட்ட யூடியூப் வீடியோ காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப ஹரியானாவுடைய விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசும்போது இன்னைக்கு டெல்லியை நோக்கி ஒரு பெரும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களுடைய படை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்யணும். அவங்க முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு மூணு கோரிக்கைகள் இருக்கிறது. அதாவது வனவிலங்குகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுவது, இது ஒரு விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அம்பானி அதானி மாதிரியான பெரும் முதலாளிகளுடைய கொள்ளையடிப்பதற்காக வனத்தை பயன்படுத்துவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற மிக முக்கியமான கோரிக்கை. அடுத்ததாக நீங்க முக்கியமான விஷயம், பரம்பரை பரம்பரையாக வனத்தில் வசிக்கக்கூடிய பழங்குடிகளை மோடி அமித்ஷா அகற்றி வருகிறது, வெளியேற்றி வருகிறது. இது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சார்ந்த விவசாயிகள் இன்றைக்கு டெல்லி நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவதற்கு கிளம்பி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி.
மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு வன பாதுகாப்பு சட்டம் என்ன ஆனது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுல பல்வேறு விஷயங்கள் வளைக்கப்பட்டன, ஒடிக்கப்பட்டன. பெரும் முதலாளிகள் அதானி அம்பானிக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காக பல்வேறு சட்டங்கள் இல்லாமலாக்கப்பட்டன. சட்டங்களுக்குள்ள பல்வேறு புதிய நெறிமுறைகள் கொண்டு வரப்பட்டன இல்லையா? அதனுடைய விளைவு என்ன இன்னைக்கெல்லாம் நமக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வனங்களுக்கு செல்லக்கூடிய பகுதிகளெல்லாம் பளிங்கு தார்ச்சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப நமக்கெல்லாம் தெரியாது, நல்லது தானே, மக்களுக்காகத்தானே இதெல்லாம் மோடி செஞ்சிருக்கார் அப்படின்னு கிடையாது. வனங்களில் கொள்ளையடிக்கக்கூடிய பணங்களை, அதாவது இப்ப வனங்கள்ல வந்து கொள்ளையடிக்கிறது யாருன்னா அதானி, அதானி யாருன்னா மோடியினுடைய நண்பர். இந்த கொள்ளையடிக்கக்கூடிய இந்த பொருட்களை அதானியுடைய துறைமுகம் வழியாக கொண்டு கொண்டு சேர்ப்பது, அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது, இதுதானே இங்க நடந்துட்டு இருக்கு இல்லையா? வன கொள்ளைக்கு ஒரு மிக முக்கியமான இடமாக இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சி மாறி இருக்கிறது என்பதை எல்லோரும் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வனத்துக்குள்ள கொள்ளையடிக்கணும் அப்படின்னா வனங்களில் இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் மற்ற பொருட்களையும் கொள்ளையடிக்க வேண்டுமானால் அங்கு பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய மக்கள் இடைஞ்சலாக இருக்கிறார்கள். அவர்களை அகற்றி விட்டால்தான் அதானியால சுலபமா உள்ள போய் கொள்ளையடிக்க முடியும். அப்ப அதற்காக என்ன செய்கிறார்கள்? பரம்பரை பரம்பரையாக காடுகளுக்குள் வசிக்கக்கூடிய பழங்குடி மக்கள் அந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த தேர்தல்களை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். வட இந்தியாவில் பழங்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் பாஜக மிகப்பெரிய அளவில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியுமா? அப்ப என்ன அப்படின்னா, இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒன்று பேசுவார்கள், ஆட்சிக்கு முன்னால் ஒன்று பேசுவார்கள். அது இவர்களோட சேர்றவங்களும் அப்படிதான். இப்ப நீங்க பாருங்க, பவன் கல்யாண்னு ஒருத்தன் துணை முதல்வராக இருக்கிறார் ஆந்திராவில். மாட்டிறைச்சி சாப்பிட்றது உடல் நலத்துக்கு நல்லது அப்படின்னு இந்த பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தவர் பாஜகவோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகு என்ன பேசுகிறார் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விவசாயிகளும் இந்தியாவுடைய மக்களும் சேர்ந்து பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ விரட்டி அடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய அரசியலுக்கு நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை இந்த செய்திகள் உறுதியாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.